என்னம்மா பெரியம்மா போனை எடுக்கலையா? போனு முத போச்சு, அப்புறம் அவ எடுக்கல. அதுக்கப்புறம் போட்டு போட்டு போக்கேன், போனே போக மாட்டேங்குது. டவர் எதுவும் இல்லையே என்னமோ தெரியல. அப்பன்னா பெரியம்மா தோட்டத்துக்கு தான் போயிருப்பாவ, அதான் அங்க டவர் கிடைச்சிருக்காதான் இருக்கும். அந்த காட்டுக்குள்ள அங்கனெல்லாம் நல்லா தான் டவர் கிடைக்கும். இவளுக்கு ஏன் இப்ப போனு போகலன்னு தெரியலையே. சரி இன்னொருக்கா போன் அடிச்சு பாப்போம் எடுக்கலான்னு. இல்லைன்னா அதுக்கப்புறம் அவளே பார்த்துட்டு கூப்பிடுவா. நம்ம என்ன வண்டி வருதோ அதை கிடைச்சா போவோம் அதுல. ம் சரிம்மா. அக்கா நீங்க அந்த காய் எதுக்கு வாங்குறீங்க?
சவுச்சவாக்கா, நான் இதில் கூட்டு செய்வேன்க்கா, அதுக்கு தான் வாங்கியேன்.
அப்படியா? அது எப்படிக்கா செய்வீங்க கொஞ்சம் சொல்லுங்களா.
அது ஒன்றும் இல்லை, பருப்பு கிருப்பெல்லாம் போட்டு வேக வச்சு கரைஞ்சி விட்டு சீரகம் தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றி நான் தாளித்து கொஞ்சம் எண்ணெயில் தாளித்து போட்டால் நான் முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான்.
அப்படியா? ஒரு நிமிஷம் இருங்க, போன் அடிக்குது, போனை பேசிட்டு வரேன். அப்பத்துல இருந்து எங்க அக்கா அடிக்க வேற ஒழுங்காவ டவர் கிடைக்க மாட்டேங்குது, நான் போட்டா போக மாட்டேங்குது.
ஆ பேசுங்க பேசுங்க.
ஆ சொல்லுக்கா. நான் பேசியது கேட்க மாட்டேங்க. நான் இங்க சந்தைக்கு உடன்குடிக்கு வந்திருக்கோம்ல, எனக்கு சரியா கேட்க மாட்டேங்குது நீ பேசியது.
சவுச்சவை எடுத்துகிட்டு வரேன் நான் நாளை சவுச்சவை எடுத்துகிட்டு வரேன். இவ்வளோ நேரமாம்மா? இல்லை மைனி, எனக்கு தெரிஞ்சே வந்திருந்தாவளா, அவிய கிட்ட பேசிக்கிட்டு இங்கே நின்றுட்டேன். அப்போ கூட சொன்னேனே சந்தைக்கு வரவளான்னு, அவிய தான். நான் இந்த ப்ளூ கலர் சேலை ஒருத்தருக்கு பின்னாடி நின்று பேசிட்டு இருக்காவ பாருங்க, அவிய தான். யாரு? அவ்வளோதான் நானும் பார்க்க வந்தேன். யார் அந்த பொம்பளை? ஐயே, அந்த பக்கம் திரும்பிலாம் பேசிட்டு இருக்காவ. இப்போ கூட இங்கிலாந்து நின்று தான் பேசிட்டு நின்னாவ. அவிய அக்கா போன் அடிச்சாவன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாவ, அதான் அவிய கிட்ட பேசிட்டு இருக்காவ போல இருக்கு. சரி அவிய பேசிட்டு வரட்டும். நீங்கள் வெங்காயம் தக்காளிலாம் எடுத்துட்டீங்களா? ஆ நான் எடுத்துட்டேன். நான் அந்த எடை போட கொடுத்துட்டு வந்திருக்கேன் அவங்ககிட்ட. சரி அப்போ நீ இதை போய் எடை போடு, நான் பச்சை மிளகாலாம் எடுக்கல, போய் அதை எடுத்துட்டு இருக்கேன். எப்படி அந்த பொம்பளை பேசிட்டுங்க தானே வரோம், பார்த்துக்கிடலாம். உள்ள நிற்கவளெல்லாம் அந்த பொம்பளை கூட்டாளியா? ஆமாம் ஆமாம், அவியெல்லாம் ஒரே ஊருக்காரையே தான், நல்லா ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாவ மைனியா. ஆ தெரியுது தெரியுது, கடையே அள்ளி தின்னுபிடுவாளுவ போல இருக்கங்க.
நீ எங்க தான் நிக்கியா? எங்க அப்ப பஸ் ஸ்டாண்ட்லயே இருக்கா? ஆமா, நாங்க வரையும் பஸ் அதுக்கு முன்னாடி ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி போயிருக்கும் போல இருக்கு. அதனால பஸ்ஸை விட்டுட்டு இவ்வளவு நேரம் வேற அங்க நின்னா எங்க பஸ் வரும்? இந்த சைடு வந்த அளவுக்கு ஏதாவது ஆட்டோ கிட்ட வண்டி ஏதாவது கிடைக்கா பாப்போம்னு நினைச்சுக்கிட்டு எல்லாத்தையும் தூக்கிக்கிட்டு வந்துட்டு இருக்கேன் இங்க பஜாருக்கு. ஆமா, அதான் நடக்க முடியல. சரி அதான் நீ எங்க இருக்க என்னன்னு கேட்கலான்னு பார்த்தேன். அத்தை உடம்புல கிடங்குடியில எங்க நின்னாலும் அந்த மூட்டையாவது ஏத்தி விடலாமான்னு பார்த்தேன். இல்ல அப்ப நானும் இங்கதான் நிக்கேன் பஜார்ல. நீ எப்ப வந்துடுறியா அங்க? இல்லாட்டினா நீ இப்ப எது பக்கம் இருக்கேன்னு சொல்லு, நான் வாரேன். இல்ல இல்ல வேண்டாம், நீ போட்டு அலையாண்டா, நீ எங்க இருக்கேன்னு சொல்லு, நான் அங்க வாரேன். இப்போ நான் இங்க மார்க்கெட்டுக்குள்ள நிக்கேன் பத்துக்க. நீ எப்ப மார்க்கெட்டு பக்கத்துல வந்துட்டு வெளியே நின்னு கூப்பிடு, நான் வாரேன். ஆ சரிக்கா. ஆ சரி அப்ப நான் வைக்கேன். அவ வேற மூட்டையை தூக்கிட்டு வர முடியலங்க. அப்படி என்னத்த மூட்டையில அள்ளி கட்டிட்டு வரான்னு தெரியலையே. பெசட்டிக்கு நம்மளாவது கொஞ்சம் தூரம் வாங்கிட்டு வரலாமோ? நம்ம வேற அவளை மார்க்கெட் பக்கத்துல வந்துட்டு கூப்பிடுன்னு வேற சொல்லிட்டேன்.
சரி, அதான் அவ நாங்க பள்ளிக்கூடம் பக்கம் வரைக்கும் வந்துட்டேன்னு சொல்லியல்ல. அப்பனா நம்ம ஒரு எட்டு ஓடி போய் எல்லாத்தையும் வாங்கிட்டாவது வருவோம். இல்ல பெரிய பொண்ணு, கொஞ்சம் இங்க வாயா.
என்னக்கோ?
இல்ல எங்க அக்காவும் இங்க வந்திருக்காளாம் உடன்குடிக்குதான் நம்ம வீட்டுக்கு வரதுக்கு. பச விட்டுட்டா போல இருக்கு, அதனால அவ வர முடியாம கிடக்காளாம். நான் ஒரு எட்டு அவளை போய் கூட்டிட்டு வந்துடட்டுமா? பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஒத்தையில மூட்டை தூக்கிட்டு வாராளாம் என்னமோ அதுல வச்சிருக்கா போல இருக்கு என்னெல்லாமோ. அதான் அவ ஒத்தையில சமக்க முடியாம சமந்துட்டு பிள்ளைய அவளும் வாராவ போல இருக்கு. நான் ஒரு எட்டு போய் பார்க்கேன். நீ கொஞ்சம் இந்த காய் பறக்கிக்கிட்டு இருக்கிய எனக்கு.
எக்கோ நானா?
ஆமா, சரசு என்னென்ன வாங்கியாலும் அதெல்லாம் வாங்கு, வேற ஒன்றும் இல்லை. நான் வந்து காசு தரேன் என்ன?
எக்கோ அப்போ நான் வேணா போய் பார்க்க, நீங்கள் சாமான் வாங்குங்க.
இல்லை இல்லை வேண்டாம், நீ இதை பார்த்துக்க, நான் அவளை பார்க்கேன். இந்தா இந்த பீட்ரூட்டையும் எடை போட்டுரு.
ஆ சரிக்கோ.
சரசம் பத்திராலையும் கேட்டேன்னா இந்த வாரேன்னு சொல்லு என்ன?
ஆ சரிக்கோ. என்ன லட்சம் பிடி உஷா கணங்கா ஓடுது. சரி, நம்மளும் போய் காய்கறியோட பறக்குவோம்.
எப்போ வளைய பார்த்து போடு, ரெகுலராக உன் கடைக்கு தானே நான் வாரேன்.
நம்ம எடுத்த வெங்காயம் 1 கிலோ வந்திருக்குமா? இன்னும் நாள் எடுத்து போடுவோமா? கூட நாள் எடுத்து போட்டுட்டு வருவோம். காசா பணமா எப்படி அவன் மீதி தூக்கி அவன் கிடப்புல தான் தூக்கி போட போகிறான். நம்ம ஆசைக்கு கூட நாள் எடுத்து போட்டுக்கிடுவோம்.
நம்ம விலை எல்லாம் கரெக்டா இருக்குமா, நீங்க ஒன்றும் பயப்படாதீங்க.
இப்போ ஓகே. எடை போடியதுக்கு வந்தாச்சு. ஒரு குடையில் இருக்கிறது 1 கிலோ வரதோ வரலையோ, கூட ஒரு கூடையும் தூக்கிட்டு வந்தாச்சு. இனிமே பத்துதோ பத்தலையோ நம்ம பார்த்துக்கிடலாம்.
என்ன எல்லா காயும் கூட 5 5 ரூபா 10 10 ரூபா கூட்டின மாதிரியே தெரியுது பில்லுல.
அக்கா உங்களுக்கு எப்பயும் போடுற விலையோட குறைச்சதாக்கா போட்டிருக்கேன்.
நீ போட்டுக்கிட்டு இருக்கிறத பார்க்க எனக்கு அப்படி தெரியலையே. அங்கே பாரு, கேரட்டு 45 ரூபா போட்டிருக்க.
அக்கா மற்ற கடையெல்லாம் போய் பாருங்க, 50 60 ரூபா. நான் உங்களுக்கு 45 ரூபா தான் போட்டிருக்கேன் கேரட்டு.
இந்த பொம்பளை பார்க்க பணக்கார விட்டு பொம்பளை மாதிரி இருக்கு. என்ன இது இப்படி அடிச்சு பேரம் பேசி அவ்வளோத்தையும் வாங்குது? நம்மளை விட சரியான பொம்பளையா இருக்கும் போல இருக்கு இது.
உமா கொஞ்சம் இங்கே வாயா.
என்னடா பெரிய பொண்ணு?
அது ஒன்றும் இல்லலாம் உமா, லெச்சு அதுக்கு பதிலாக என்னையே காய் பறக்க சொல்லிச்சு. வெண்டைக்காய் வாங்கணுமா? இப்போ வெண்டைக்காய் எப்படி வாங்குதுன்னு தெரில. வாழு பக்கத்தை மட்டும் உடைக்கணுமா இல்லை ரெண்டா முறிச்சு வாங்கத்து வாங்கணுமா வெண்டைக்காயை?
அட பியாதி எடுப்பா, வெண்டைக்காத்தை அவ்வளோத்தையும் உடச்சு விடாதலா, கடக்காவரே அப்புறம் உன் மூஞ்ச உடச்சிட போறான். இரு நான் வாரேன்.
இப்போ அடிக்கடி இந்த லட்சுமின்ற பேரை நான் காதில் கேள்விப்படியேன். ஏவ அந்த லட்சுமி நானும் பார்த்துடலான்னு பார்த்தா பார்க்க முடிய மாட்டேங்க. வெளியே தான் நிற்கன்னா அவள் அப்பயே சாரு அவள் இன்னொருத்தையும் உள்ளே சொன்னா வெளியே வந்து பார்த்தா அவள் அந்த பக்கமாக திரும்பி போனா பேசிக்கிட்டு இருந்தா நம்மளோட பார்க்கல. அவள் மூஞ்ச எப்படி இருப்பான்னு தெரியலையே. நம்மளும் அவளை பார்க்க முடிய மாட்டேங்குது. இவ்வளோ கும்பல் தானே, இங்கே தான் நிற்கா, சுற்றி சுற்றி வருவாழ்வ ஏவான்னு பார்ப்போம்.
அக்கா இந்தாங்க பில்லு.
ஆ மைனியை வாங்கிட்டீங்களா? ஆ இப்போ தான் பில்லை போட்டு கொடுத்துருக்கான். இனிமேல் காசை கட்டிட்டு காயெல்லாம் வாங்கிட்டு போக வேண்டியது தான். மைனியை போகும்போது கொஞ்சம் பூ வாங்கிட்டு போவேன், வீட்டில் போய் கொஞ்சம் தொடுத்துக்கிடலாம். ஆ சரி.
உங்க பெருமை வேற மறுபடியும் போன போட்டு எங்கேயும் நவராத, அங்கேயும் நில்லு நான் வாரேன்னுட்டா. பெருமைக்கு போன பண்ணாதான் லொங்கு லொங்குன்னு இனிமே அவைய ஓடி வருவாவ. நம்ம மெதுவா மெதுவாயாவது நடந்து முன்னாடி போலாம்ல. நானும் அப்படித்தானா சொன்னேன். அப்படி நீ ஒன்றும் வராண்டா, நீ அங்கேயே நில்லு, வேற நீ எங்கனா ஒரு வழியா போயிருவ, நான் எங்கனா வேற உன்னைய தேடிட்டு நடப்ப, நீ அங்கே நில்லு சொன்ன இடத்துல நான் வந்து கூட்டுக்கிடியேங்க.
அவ அவிய ஃப்ரெண்டோட வந்திருப்பா போல இருக்கு. அதுல வளர்ந்தியா ஒருத்தி இருப்பா பேரு மாடு மாதிரி, அவ கார்ல வந்திருக்காவ போல இருக்கு அவ்வளோ வரும். அதனால அதுல நம்ம போயிடலாம் பத்துக்க. ஐ அப்ப நம்ம பஸ் வர்றதுக்கு முன்னாடி கார்ல போயிடலாமா? ஐ ஜாலி ஜாலி. ஆமா ஆமா, நான் கூட பஸ்ஸுக்கு இன்னும் காத்து கிடக்கணுமே என்ன பண்ணேன்னு நினைச்சேன். இங்க வேற உங்க பெரியம்மா வந்துட்டா. ஐயோ பாவம், எப்படி ஓடியாராவ பாருத. ஒன்னாலதான். பெரியம்மா மெதுவா வாங்க. ஆ வாராணி, மெல்ல மெல்ல. என்னத்துக்கு இப்படி ஓடியாரா? ஆமா வேற நீ இப்படி சொல்லாம கொள்ளாம திடீர்னு வந்து நிக்க. அந்தாலதான் சரி, வேற மூட்டை வேற என்னமோ வச்சிருக்கேன் நீங்க. பிள்ளையும் வேற கூட்டுக்கிட்டு இது வெயிலுக்குள்ள அங்கனே இங்கனே ஓடிட்டு அடக்கியன்ட்டு தான் நான் வேற ஓடியாரேன். ஆமா அது என்ன மூட்டை அதை தலையிலேயே சுமந்துக்கிட்டு இருக்கியாக்கும்? கொஞ்சம் கீழே இறக்கி தான் வச்சா என்ன? அது ஒண்ணும் இல்ல, கடலை. அவ்வளவும் கடலையா? ஆமா கடலை பிடுங்கணும். அந்த சரி உனக்கு கொண்டு வரலாமான்னு சொல்லி கொஞ்சம் கடலையும் வேற நஞ்ச புஞ்சரி கடக்கதெல்லாம் கொஞ்சம் அப்படி இப்படி அள்ளி போட்டு கட்டினேன். அது மூட்டையா சேர்ந்து போச்சு. பெரியம்மா சொன்ன பெரியம்மா, இவ தான் கேட்கே இல்லை. இவ்வளத்தையும் கொண்டு போக முடியாது, சும்மா இருன்னா கேட்க மாட்டேன்ட்டா. என்னத்துக்கு இதெல்லாம்? எம்மா என் மொழி நல்லா இருக்கியா நீ? இங்க வா. ஏன் ராசாத்துக்கு என்ன பள்ளிக்கூடம் இப்ப லீவா? ஆமா பெரியம்மா. சரி சரி, நம்ம வீட்லயே ரெண்டு அப்படிதான் ஆடிட்டு அடக்கு வீட்டுல லீவ்ல. நீயும் வந்து கடவா. நீ எப்படி இந்த மாசம் லீவு ஃபுல்லா அங்கதான் இருக்கணும் என்ன? ஐயோ பெரியம்மா, அம்மா இருக்க வரைக்கும் தான் நான் இருப்பேன். அம்மா கிளம்புனதான் நானும் கிளம்பிடுவேன். எனக்கு இருளா பெரியம்மா, நான் உன்னையும் பாத்துக்கிட்டியே. அக்காலாம் தான் வீட்டுல கிடக்கல்ல, அவ எங்க இருப்பா? நீ தான் சொல்லணும். பெரியம்மா வீட்டுல இரு, பிள்ளைகள்கிட்ட அக்காலாம் ரெண்டு பேரும் கிடக்காள்வல்ல, அவ்வளோ கூட கடை லீவுலன்னு. நீயும் அவ வராண்டங்க இருக்காண்டங்கன்னு சொல்லியான்னு நீ கிளம்புனதான் அவளும் கிளம்பிடுறியா. அவ என்னைய விட்டுட்டு தூங்கி கிடமுண்டா பத்துக்க, அதான் வராண்டங்க. அப்பனா நீ ஒரு 4 நாளாவது இரு. ஆமா 4 நாள் இருப்பாவ, 4 நாள். இங்க ஒரு நாள் இருக்கிறதுக்கே உங்க அத்தான் விடமுண்டாரு, எங்க 4 நாள் இருக்குது? இப்பவே அப்பா இன்னைக்கு ராத்திரிக்குள்ள வீடு வந்து சேர்ந்துருங்கன்னு சொன்னாவ. இப்பயே மணி 4 5 மணி ஆகி கிடக்கு. இனிமே ராத்திரி வேற எப்படி வீட்டுக்கு? அப்ப நான் எப்படியே ஏறி பசி ஏறி வீடு போய் சேருங்க, வேற எதுக்கு வீட்டுக்கு வாரிய? சரி சரி கோவப்படாத, லேட் ஆகி போச்சு. அதனால நான் இன்னைக்கு தங்கிட்டு நாளைக்கு தான் வருவேன்னு சொல்லிக்கிட்டேன் எங்க வீட்டுக்காரர்கிட்ட. நான் தடவை விட முடியாது, உன்னை எப்படியும் 4 நாள் வச்சு தான் விடுவேன். வா நீ முத கொண்டா, முத அந்த மூட்டையை கொண்டா நான் தலையில வச்சுக்கிட்டீங்க. இல்லை பரவாயில்ல இருக்கட்டும், நான் வச்சுக்கிட்டேன் இனிமே. கொண்டா கொண்டா முத நான் வச்சுக்கிட்டேன். சரி ரைட்டு, வாங்க போலாம்.
மைனி ஒரு நிமிஷம் இல்லைங்களா? என்ன சாரு, இந்த அவியட்டெல்லாம் போயிட்டு வரேன்னு மட்டும் ஒரு வார்த்தை சொல்லிட்டு வந்துடுறேன். நீ என்னத்துக்கு அங்கே போகணும்? அவளோட கூப்பிட்டு நான் எப்படி போயிட்டாருன்னு சொல்லுங்கன்னு. ஆ சரி மைனி. ஏம்மா உமா பெரிய பொண்ணு.
ஆ என்னக்கா? கொத்தமல்லி கருவேப்பிலையா மறந்துட்டீங்களோ?
இல்லை இல்லை, நான் வீட்டுக்கு கிளம்பிட்டேன் பத்துக்க. அதான் உங்கள்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போலான்னு பார்த்தேன். இந்தா இதுதான் எங்கள் மைனி, உங்ககிட்ட இன்ட்ரடியூஸே பண்ணல. அவியலும் உள்ள சாமான் வாங்கிட்டு இருந்தாவன்னா நானும் அப்படியே விட்டுட்டேன்.
ஓ இதுதான் உங்கள் மைனியோ? வணக்கம் மைனியோ.
ஆ வணக்கம் வணக்கம்.
என்ன சாருமதி அக்கா கிளம்பிட்டீங்களா அதுக்குள்ள?
ஆமாம், வேற நான் இந்த கடையில் என்ன வியாபாரமாக பண்ணிக்கிட்டு இருக்கேன் இங்கே இருக்கிறதுக்கு. இந்த எங்கள் மைனி சாமான் வாங்கிட்டாவே எல்லாம் அவிய வாங்கியாச்சு, இனிமேல் நம்ம கிளம்ப வேண்டியதுதான்.
ஓ இதுதான் உங்க மைனியோ?
ஆமா ஆமா, நான் உங்களுக்கு வந்ததும் அறிமுகப்படுத்தணும்னு பார்த்தேன். அவிய உள்ள நின்னாவ பத்தியில, அதனால அறிமுகப்படுத்த முடியல.
சரி பரவாயில்ல, இருக்கட்டும் இருக்கட்டும்.
சரி, நாங்க போயிட்டு வரேன் என்ன?
பக்கம் நல்லா பணக்கார பொம்பளை மாதிரி இருக்கேன்னு அப்பயே நினைச்சேன், சரியாதான் போச்சு.
ஆ சரி, போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க.
சரி வாங்க மைனி போலாம். சரணுக்கு இல்லை சந்தைக்கு போன் அடிப்போமா? அவங்க வேணா வண்டியில வந்து கூட்டி போயிருவானுல்ல. வேண்டாம் வேண்டாம், நம்ம மெதுவாக நடந்து அப்படி நம்ம கடைக்கு போயிட்டு அப்புறம் போவோம். ஆ சரி மைனி, இப்போ வாங்க. இதுல யார் லட்சுமி? அவிய இதுல இல்ல, அவிய அவிய அக்காவை கூப்பிட போயிட்டாவ. இன்னொரு நாள் உங்களுக்கு காட்டுறேன். அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், இவளையும் காட்டாண்டா, வா நம்ம போவோம்.
சாருமதி அக்கா தான் நல்லா ஸ்மைலிங் ஃபேஸாக இருக்காவ. பக்கத்தில் இருக்கிறது மூஞ்சி குரங்குனாங்க உருன்னு வச்சுக்கிட்டு இருக்கு பத்தியா?
ஐயா அது சரியான பிசினாரி போல இருக்கு. நம்ம தான் காய்கறியில் 5 ரூபா 10 ரூபா குறைப்பானான்னு சொல்லி கடைக்காரங்கிட்ட அடிப்படி சண்டை போட்டு குறைக்க சொல்லிட்டு அடப்போம். அது பார்க்க நல்ல பணக்காரி மாரி தானே இருக்கு. அதுவே கடைக்காரனை பிடிச்சி விலையை குறைச்சி கேட்டுட்டு அடக்கு. நம்மளை விட பிசினாரியா இருக்கும் போல இருக்குது.
ம், அப்போ எங்கள் மைனியை நீ என்ன சொல்லுவ? எங்கள் மைனிட்டு இல்லாத காசு பணமா பாரு, அது எப்படி அடித்து பேசும் பாரு.
அது என்னமோ சரிதான். சரி வா, போய் நம்ம வேலையை பார்ப்போம்.